வணக்கம் நேயர்களே. பதினோராம் திகதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மன நிம்மதி கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். பிறர் விடயங்களில் தலைவிடத்தை தவிர்த்து விடுங்கள். உங்கள் சொந்த முயற்சியே வெற்றி தரும். இடபராசி நேயர்களே, மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். நீண்ட கால திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படும். பெரியோர் உதவியால் நன்மைகள் கிட்டும். மிதுன ராசி நேயர்களே, புதிய தன்னம்பிக்கை உருவாகும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தைரியமாக செயலாற்றுங்கள். கடகராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. திடீர் வெற்றியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, அதிக முயற்சி தேவை. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். தொழில் ரீதியில் போட்டிகள் அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். துளாராசி நேயர்களே, ஒற்றுமை அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. புதிய திட்டங்கள் போடும்போது ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து முடிவெடுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய நபரால் நன்மைகள் கிட்டும். தனுசு ராசி நேயர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. அந்நியர் தலையீடுகளை தவிர்க்க முடியாது. பொறுமையுடன் செயலாற்றுங்கள். மகர ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். எதிர்பாராத நேரத்தில் தக்க சமயத்தில் உதவிகள் உங்களை வந்தடையும். ஆசைகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். கும்பராசி நேயர்களே, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகள் விடயத்தில் அதிக நேரத்தை செலவிடுவதற்கான சூழல் அமையும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி கிட்டும். நீண்ட கால முயற்சி வெற்றியை தரும். மீனராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் மாறும். மனதைரியம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள்.